Hello நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சக்திவேல். மேய்ச்சலுக்கு வந்துவிட்டோம். இந்த தோப்புக்குள்ளே போக போகிறோம். ஒரு வாரமாக உள்ளே போகல, இன்றைக்கி தான் போக போகிறோம். இந்த பக்கம் எங்கள் பெரியப்பா வச்சுக்கிறாரு அப்படிங்குது. நம்ம இப்படியே உள்ளே ஓரமாக உள்ளே போயிடலாம். கரேச்சியா கரேச்சியா பா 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 அப்படின்னா அடுத்தா உள்ளே போங்க. அப்படியே போ போ உள்ளே போ. இன்றைக்கி தான் உள்ளே வந்து மேய்ஞ்சிங்கிறாங்க. அலாட்டுக்கு இன்னும் உடம்பு சரியாகலை, ஏந்து நடக்கவே மாட்டேன்றாவ. வீட்டிலே தான் இருக்கிறா. ஏய் அவனே அடிக்கிற மைக்கில் எங்கடா போறா? தண்ணிக்கு போகிறான் பொழுதுதான். ம் ஆ அந்த கருவேலங்காய்க்கு போகிறான். உள்ளே ஒன்று இருக்குது ஒரு மரம். மொட்டக்கா ஏய் பா பா இப்படியா வா பா. ஏய் வெள்ள கண்மணி வாங்க. கண்மணி தோங்குறாளா? நாங்கள் பார்த்துங்களா. இப்படியே போ, இப்படியே போ. ஹே வரேன் வரேன் ஏறா. போன காசில் கிடைக்குது. ஹே மைக்கிள் வாடா, வா இப்படியா வாடா. டே வெள்ள வெள்ள ஓட்ட இறக்காத ஓடியான்ட்ட நீ. ஆ தண்ணி தூக்கி போகிறேன் குளத்துல. ஆப்பட மாட்டே நீ. ஜாக்கி அங்கே பத்துங்கிறான், போய் பாடுறா போடா. அங்கே நெகிழ பத்துங்கிறான் அவன். என்ன வேலை ஒன்றா அங்கே பத்துங்கிறான், போய் படு போய் போ. போக மாட்டேன் நீ. ஜூலி ஓட்டியே பத்துங்கிறா. ஊட்டி போட போகிற, எப்போ போடுவா தெரில. வீட்டு உள்ள இருக்கிறாரு அவர், வீட்டு உள்ள. கருப்பி எப்படியா மைக்கிலா? ஹா தண்ணி வேணாமா? தண்ணிக்கு போகலாம் வாங்கலாம். குதிரா ஏய் இந்தா இந்தா சரியா? கயல்மா வெளில வா. நாமக்காரியா தண்ணி ஓடியா வருவா, தண்ணிக்கே வரலையா? கருப்பி கருப்பியா வெள்ள வெள்ள வாமா. உன்னை யாரா கூப்பிட்டாங்க? தண்ணி போகலாம் வாங்க.
வா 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 கூடி வா வா. வெள்ளை ஏறி வாடா. ஆ மைக்கில் இந்த பேக் பப்ப இடிச்சிங்களா வரான். வா கண்மணியா முசல இந்தா முழு போத்துங்கதா நின்னுங்களாரான் அங்கே காலை மாட்டி சேட்டுங்குது. வர ஏறா முசல கயிற்றுல மாட்டேங்குது கால். இந்த தண்ணி குடிக்காத, பால் குடிச்சிரு. இவன் தான் ஏமாற்றி குடிக்கிறவன். நான் கூட வளரல, அப்படியே தான் வளருது. மூணாக போட்டால் அந்த ரோதம் தான். இது மூணு மூணு போடுது, அஞ்சு போடுது, ஒரு வாட்டி நாலு போடுது. இந்த வாட்டி எத்தனை போடுன்னு தெரில. கண்மணி தண்ணி குடிச்சிட்டியா? படுப்பையா தண்ணி குடிச்சிட்டியாடா? படுத்துக்குங்க. கருவச்சா என்ன என்னம்மா என்ன வேணா என்னடி வேணா என்ன வேணா என்ன வேணா? ம் நான் எதுவும் வச்சு இல்லையா? சாக்லேட் தாங்க சாப்பிட்றியா? உனக்கு கொடுத்தா எல்லோரும் வருவாங்க. என்ன ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? நான் போய் வரேன். அப்படிக்கா மாட்டை போய் பார்த்துட்டு வரேன். என்னம்மா ஓனா என்னத்துக்கு பார்த்துங்கிறா? என்ன ஓனா? எகுரு எகுரு எதுவும் இல்லை என்ன போ. அதுமாதிரி தூங்கிறாரு பேரு. ஜாக்கியா ஜாக்கி எந்திரா. ஏன்டா அப்படின்னு பல்ல காய்ச்சிங்களாரா?
செம்லாடு தண்ணி வருது போல. என்ன கருவாச்சியா என்னது புதிய பாத்துக்காரா? போய் மேய்ங்க. படுத்துருந்தா படு, நான் பத்துட்டா போகிறேன். ஆமாம் அழகி. வெள்ளை எங்கே போடா தெரியலையா? வா வா, படு படு, கொஞ்ச நேரம் வந்து போகலாம். மட்டப்பையா போய் படாண்டா. வெள்ளை எங்கே போச்சு தெரியலையா, காணோம். கையில் தண்ணி குடிச்சிட்டா? வாங்க உள்ளே போய் வாங்க, ஒரு ரவுண்டு சரியா போடும். இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. இன்னும் ஒரு ரவுண்டு உள்ளே போய் வந்துடுங்க. வெள்ளை மயில வாங்க. ரோட்டோரம் போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. ஒரே எர்சலாக இருக்குது, அதனால தான் எடுக்கல. வா மைக்கில் அ அங்கே அண்ணன் தண்ணிக்குது போ, அங்கே போ, குடிச்சிட்டு அப்படியே போகலாம். குடி தந்த போ, குடிச்சிட்டு வா. வா கருப்பியே, வெள்ளை பண்ண வெள்ளை பண்ணி சரியா? இந்தா குடிச்சிட்டு வா, குடிச்சிட்டு வா. நம்மளுக்கு தண்ணி ஓடிக்கிறான். குடிச்சிட்டியா? ஏய் ஹேய் ஹேய், போ போ போ, கட்சினே போ, போகலாம். Bye friends.